ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம ப்ரெக்னன்சி அமௌண்ட் ரிலேட்டடாக எல்லா டவுட்டும் வந்துட்டு கிளியர் பண்ண போகிறோம். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஸ்கீமை பற்றி சொல்ல போகிறேன். ஒன்று வந்துட்டு டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு நிதியுதவி திட்டம், இன்னொன்று வந்துட்டு பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கீமை பற்றி, இந்த ரெண்டு ஸ்கீமை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அந்த ஸ்கீமை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ரெண்டுக்குமே வந்துட்டு நம்ம இப்போ நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சோன்னவே வித்தின் 3 months 12 வீக்ஸ்க்குள்ளே 81 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்துட்டு பக்கத்தில் இருக்க ஏரியா நர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்கல்ல, அங்கே இல்லை அப்படின்னா ஜிஹெச்க்கு போகலாம், இல்லைன்னா அங்கன்வாடி இங்கே போயிட்டு, இல்லை அப்படின்னா ப்ரைமரி ஹெல்த் கேர் இங்கே ஏதாவது ஒன்றில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அப்படி உங்களால் போக முடியல அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு ஆன்லைனில் வெப்சைட்டும் இருக்குது, ஆப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு இதில் வேணால் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு RCH ID வந்துட்டு நம்மளுக்கு கிடைச்சிரும். நேரில் போயிட்டு ஆஃப்லைனில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு RCH ID வந்துட்டு வர லேட் ஆகும். இதே வந்துட்டு ஆன்லைனில் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்டன்டாக நமக்கு வந்துட்டு கிடைச்சிரும். இப்போ நம்மளுக்கு RCH ID வந்துருச்சு. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு RCH ID வாங்குறதுக்கே நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் பிளட் டெஸ்ட்டோ இல்லைன்னா யூரின் டெஸ்ட் எடுத்துகிட்டோ அந்த ரிப்போர்ட் வந்துட்டு நீங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டோ இது ஏதாவது கொண்டு போய் நீங்கள் காமிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு RCH ID வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு கிடைக்கும். இப்போ RCH ID வந்துட்டு நம்மளுக்கு கிடைச்சிச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போது நம்ம வந்துட்டு இந்த 18,000 ரூபா அமௌண்ட், அதாவது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீமுக்கு வந்துட்டு நம்ம அப்ளை பண்ணணும். இதை வந்துட்டு நம்மளுக்கு எப்படி தருவாங்க அப்படின்னா இன்ஸ்டால்மெண்ட் வைஸாக தான் நம்மளுக்கு வந்துட்டு தருவாங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒரு 6K வரும், ரெண்டாவது வந்துட்டு ஒரு 6K வரும், மூணாவது வந்துட்டு ஒரு 6K வரும். அப்புறம் அதுக்கப்புறம் ரெண்டு நியூட்ரிஷன் கிட் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ டோட்டலாக வந்துட்டு 18,000. இது வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டில் நமக்கு 6K வந்துட்டு வரும். நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு சப்மிட் பண்ணிவிட்டு எல்லாம் அப்ளை பண்ணி முடித்தோம் அப்படின்னா, இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணி முடித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்துட்டு 6K வந்துட்டு வரும். அது ப்ளஸ் வந்துட்டு நியூட்ரிஷன் கிட்டும் தருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் வந்துட்டு உங்களுக்கு ஃபோர்த் மந்தில் வந்துட்டு இன்னொரு நியூட்ரிஷன் கிட் வந்துட்டு தருவாங்க. அதுக்கப்புறமா டெலிவரி வந்துட்டு உங்களுக்கு ப்ரைவேட்டில் ஆனாலும் சரி கவர்மெண்ட்டில் ஆனாலும் சரி நம்ம வந்துட்டு ஏரியா நர்ஸுக்கிட்ட சொல்லிட்டு அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்துட்டு டெலிவரிக்கு அப்புறம் வந்துட்டு வர அமௌண்ட் வந்துட்டு வரும். அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்துட்டு தடுப்பூசி போட்டதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்துட்டு வரும். இப்படி தான் வந்துட்டு நம்மளுக்கு இன்ஸ்டால்மெண்ட் வைஸாக வந்து தருவாங்க. இதே வந்துட்டு பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா அந்த ஸ்கீமில் வந்துட்டு நம்மளுக்கு 3 இன்ஸ்டால்மெண்ட்டாக தருவாங்க. நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது வந்துட்டு தருவாங்க, 3000 தருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 1000 தருவாங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட்டதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 1000 வந்து தருவாங்க. இது வந்துட்டு ஆஃப்டர் டெலிவரி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரீவியஸாக வந்துட்டு நீங்கள் ஆஃப்டர் டெலிவரி கூட அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம கன்சீவாக இருக்கும்போது நம்ம அந்த 18,000 அமௌண்ட்டுக்கு அப்ளை பண்ணுவோம்ல, அப்போவே அது கூடவே வந்துட்டு அப்ளை வந்துட்டு பண்ணிக்கணும்.
இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு அக்கௌண்ட் வந்துட்டு அக்கௌண்ட் நம்ம கொடுப்போம்ல, பேங்க் அக்கௌண்ட்டு. அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் வந்துட்டு ஏதாவது ஸ்டேட் பேங்க்கு இது மாதிரி கொடுத்தா போதும். நான் வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்துட்டு கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் எல்லாத்துக்கும் வந்துட்டு அமௌண்ட் வந்து சீக்கிரம் கிரெடிட் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்ட் வந்துட்டு க்ரியேட் பண்ணி கொடுத்துருங்க. அப்புறம் ஈசம் கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது கம்பல்சரி எல்லோரும் வாங்கி வச்சுக்கோங்க. அது இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு வரும். இது வந்துட்டு நம்ம அந்த ஆப்ஷன் வந்துட்டு அதே மாதிரி பிரதான் மந்திரி மாத்ரு வந்தனா யோஜனா இருக்குல்ல, அந்த ஸ்கீமுக்கு நம்ம செலக்ட் பண்ணும்போது இந்த ஆப்ஷன் கொடுத்தா மட்டும்தான் அதில் இருக்கிறது நம்மகிட்ட ஏதாவது இருக்கும், நிறைய ஆப்ஷன் இருக்கும். பட் இது வந்துட்டு ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதுவும் வந்துட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு அமௌண்ட் வந்துட்டு ரிசீவ் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு அப்படி ரிசீவ் ஆகலை அப்படின்னா ஏரியா நர்ஸுக்கிட்ட கேளுங்க. அப்படி அவங்க வந்துட்டு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா 104க்கு வந்துட்டு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் வந்துட்டு ரைஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்துட்டு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணதுக்கப்புறம் அமௌண்ட் வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு ஸ்கீமுக்குமே தனித்தனியாக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன், சீக்கிரமாக போடுறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். வெப்சைட் அண்ட் ஆப் ரெண்டுமே உங்களுக்கு வந்துட்டு வீடியோவில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.